எதிரான யோசனை அதமாக்கினீர், உந்தனின் யோசனை நிறைவேற்றினீர். எந்தன் ஆதரவே, எந்தன் அடைக்கலமே, எந்தன் மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். எந்தன் ஆதரவே, எந்தன் அடைக்கலமே, எந்தன் மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் யோபு அதிகாரம் 23 இறைவார்த்தை 13. அவர் ஒரு முடிவை எடுத்தால் யாரால் மாற்ற முடியும்? ஏனெனில் எதை அவர் விரும்புகின்றாரோ அதை அவர் செய்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இறைவன் நம் பொருட்டு ஒரு முடிவை எடுத்துவிட்டால் யாரால் அதை மாற்றி அமைக்க முடியும்? அவர் விரும்புகிற காரியத்தை தடை செய்யக்கூடியவன் இந்த உலகத்தில் யாராக இருக்க முடியும்? இந்த நாளில் இறைவன் நமக்கென்று எதையெல்லாம் தீர்மானம் செய்து வைத்திருக்கின்றாரோ, திட்டமிட்டு வைத்திருக்கின்றாரோ, அதை மாற்ற ஒருவராலும் முடியாது. அவர் நமக்கென்று திட்டமிட்டு வைத்ததை செயல்படுத்தாமல் இருக்க மாட்டார். இறைவனை மட்டும் நம்பி தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். God bless you.